வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை ரயில்வே காலனியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலின் 69ஆம் ஆண்டு உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முதல் நாள் காப்பு கட்டுதலுடன் தொடங்கி பூச்சொரிதல் விழா, வருடாபிஷேகம் மற்றும் 108 திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் மூன்றாம் நாளான 12-7-2025 சனிக்கிழமை அன்று முளைப்பாரி ஊர்வலமும் அம்மன் தேர் பவனியும் நடைபெற்றது.
புதிய காவடி மாதிரி.
விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர் திரு பாலசுப்பிரமணியன் நாட்டாமை, திரு SP. Sundar, செயலாளர் திரு லோகநாதன், பொருளாளர் திரு திருப்பதி, கமிட்டி தலைவர் திரு ராஜபாண்டியன், தணிக்கையாளர் திரு டாக்டர் எஸ். வீரேந்திரன், தகவல் அறிவிப்பாளர் திரு சின்னகருப்பன் மற்றும் ரயில்வே காலனி பொதுமக்கள் சிறப்பாக செய்து இருந்தார்கள்.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.